அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தால், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நான் என்னென்ன செய்கிறேன் அப்படின்றத தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து தான் ஒழும்பி இருக்கிறேன். விடிய ஏழு மணி இப்போ தான் ஒழும்பி இருக்கிறேன். இனி வந்து மகளை வந்து நர்சரிக்கு விட வேணும். அதுக்கு முன்ன முகங்களை எல்லாம் நான் கழுவி எடுத்துட்டு அதுக்கு பிறகு மகளை வந்து வெளிக்கிடுத்த வேணும். இதுதான் இன்றைக்கு வீடியோ வந்து கட்டாயமாக வந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற நீங்கள் வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊச்சி போறவன்.
இது வந்து அக்ஷயா வந்து தானே போய் குளிச்சுட்டு தானே ப்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டா. நான் அப்படித்தான் அப்படித்தான் விட்டு கொள்வது.
அது காய்ச்சல்.
காய்ச்சலா?
ஆ.
காய்ச்சல் இல்லை, இருமலும் தடிமலும் என்ன.
அம்மா அம்மா அம்மா
இப்போ வந்து தானே போயிட்டு குளிச்சுட்டு
அம்மா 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 அம்மா
குளிச்சு ப்ரெஸ் பண்ணி எல்லாம் வந்துட்டேன். நான் தான் விட்டு கொள்வது, அப்படி பழகி கொள்ள வேண்டும். இருமுதா? ஆ
கட்ட கட்ட
ஆட்டக்காரங்க அந்த அம்மா மாறாங்க இதுல.
அச்சமில்லை அச்சமில்லை சொல்லி காட்டுங்க.
சொல்லை அச்சலை அச்சம் அம்மாட்டு இல்லையே இச்சு கட்டதோடலா
ம் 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 இச்சகத்து எல்லாம்
இச்ச கட்டலா அச்சமில்லை
ம் இச்சகத்து எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்
இச்சு கட்டலு
ம்
அத்தாலை அச்சமில்லை அச்சமம்மதி இல்லை அத்தை கட்டு துச்சவால
ம் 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 துச் துச் ம் ம்
ஹைதனபலம் தூடு சரைபலம் அச்சவில்லை அச்சவில்லை அச்சம்மதில்லையே இச்சு கட்டு
தூறு செய்த போதிலும் ம் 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 என்ன இச்சகத்து திருப்பி திருப்பி வராது. பிச்சை
இச்ச கட்டு பிச்சை கட்டுனா பிச்சை கட்டு
பிச்சை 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 கத்து பிச்சை வாங்கி
பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி பிச்சை வாங்கி
ம் சரி. இப்போ வந்து தட்டில் கூட அப்படியே தான் கிடக்குது. வா, அதாவது இதண்டி விட்டுட்டு
வாரண வேண்டிக்க இங்க தாத்தாச்சி
ம் கட்டில் கூட ஒதுக்கி இலவா முதலாவது விளக்கி சுற்றி போட்டு அதுக்கு பிறகுதான் வந்து மிச்ச வேலையெல்லாம் செய்ய வேணும்.
ஆயிரம் பாக்கம் சிச்சி சம்பளம் தட்டா பாறை நானா பச்சு வெடித்தனை காவாய் தட்டா மலை நானா ஊதி பட்டா மலை வலை
ம் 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 எங்கடா பசி இப்போ?
பட்டாக்கிய தொண்டதோடு பாலாமியன் கம்மு செத்தானேலு தைமாததி தேதி சனு சனு ஆலு கோ ஆலு
ம் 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 நுழம்பு கடிக்குதா? நான் ஃபேன் போட போறீங்களா? அது போட்டா நுழம்பு கடிக்காதா?
ஆலு கைவன் சிச்சி சம்பளம் சிச்சி சம்பளம்.
அண்டையே ஏன் சொன்ன நீங்கள் சாப்பிட மாட்டேன்னு ஸ்கூல்ல?
அது சாப்பிடு, அது சாப்பிடுற வேண்டாமா?
ம் ஏன்
அது வண்டி வைக்க போடு.
வண்டி வைக்க போதா?
ஆ
சாப்பிட்டா வண்டி வைக்குமா?
ஆ ஆ
அப்போ சாப்பிடக்கூடாதா? அது அன்றைக்கு ஸ்கூலில் சாப்பாடு வேண்டாம்னு நீங்கள்.
ஆ எனக்கு சாப்பிட வேண்டாம் அம்மா, நீங்க வாங்க, நீங்க சொல்லுவீங்க.
ம் ஏன் சொல்லி விடுறதா டீச்சர்கிட்ட?
ஆ
என்னென்னு சொல்கிறது?
சாப்பிட வேண்டாம்.
சாப்பாடு வேண்டாம், மச்சியாக்கு வண்டி வைக்குதுண்டா.
ஆ அம்மா
ம் சரி சரி சரி, கலட்டக்கூடாது,
காய்ச்சது.
பொட்டு வைக்கணும். வாங்க அக்ஷயா, வேண்டாம் அம்மா அடிச்சு போடுவோம் உங்களை. இப்படி செஞ்சா செண்டெல்லாம் அடிக்கணும் அக்ஷயா.
ஆய் சந்தோஷவா?
அங்க ம் பொட்டு வைப்பேம்மா, வாங்க பொட்டு வைப்பேன். உண்டைக்கு செண்டு முடிய போதாம்மா அந்த செண்டு. ம் லிப்டிக்கா? இது என்ன பள்ளிக்கூடம் போறீங்களோ இல்லை வேற எங்கே போறீங்களோ? கிட்ட கிட்ட கிட்ட. இன்றைக்கு எந்த டே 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 லைஃப் இல்லை, அக்ஷயோட தான் டே லைஃப்.
சரி சரி அக்கா லிப்டிக் அடிக்கிறா.
என்னம்மா?
இந்த டீச்சரோட பேட்டி வாங்க போறா, லிப்டிக் எடுத்து. சரி அடிச்சு விடுறதா அம்மா? ம் சரி
அம்மா கப்பு வைக்கல, கப்பு வைக்கல, கப்பு வைக்கல.
ம் சரி. இதுக்கு பிறகு வந்து வா வந்து ஷூ எல்லாம் போட்டு எல்லாமே வெளிக்கிட்டு ஆட்டோ வரும். ஆட்டோ நம்புறேன் நான் தம்பியோட கொண்டு போயிட்டு விட்டு விட்டுட்டு வர இயலாது. அதால் வந்து ஆட்டோ வரும். ஆட்டோவில் பேக் எல்லாத்தையும் பேக் எல்லாம் அங்கே அதில் கிடக்குது. பேக் எல்லாத்தையும் அனுப்பிட்டு அடுத்ததாக வந்து என்ன செய்கிறாங்கன்னு வந்து காட்டுறேன்.
அம்மா
இப்போ வந்து
அம்மா
அக்ஷயா வலிக்கிட்டியாச்சு. இந்த ஆட்டோ வரும்ன்றபடியாக அவசரப்பட்டு இறங்குறது. இப்போ வந்து வெட்டை வந்து போடுவோம் முடிவா மிதிச்சு.
அம்மா அக்கா போனட்டாங்க.
ஓ போன் தாருதா அச்சரனுக்கா?
ஆ ஆ
இங்கே இங்கே பாருங்க, சித்தப்பா வந்து நிற்கிறேன். இப்போ ஏன் பூனையை கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க? ஆ அக்ஷயா ஏன் பூனையை கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க? தள்ளுங்க தள்ளுங்க அம்மா வேணிக்க தள்ளுங்க. இங்கே பேரம் போன் சார்ஜ் இல்லை, பேரம் போன் சார்ஜ் இல்லை. இப்போ வந்து எல்லாத்தையும் மடித்து வச்சு போட அடுத்த வந்து முத்தம் கூட்டணும். ம் நூறா பெரிய நூறு.
இது
ஒவ்வொரு நாளும் அம்மா உடுப்பு துவைக்கிறேன். ஆச்சி இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் உடுப்பு.
ஆ
அம்மா தள்ளுங்க தள்ளுங்க. ம் போ. இப்போ வந்து ஊத்த உடுப்போட வந்து பிரிச்சு கொள்றேன் துவைக்கிறதுக்கு. யார் ஊத்த உடுப்பு இந்த உடுப்பு எங்க கலந்தது? அக்ஷயாவா?
இல்ல.
அப்ப
தம்பி.
இது இதுதான் ஊத்த உடுப்பு அக்ஷயா, சரியா?
ம்.
மற்றது நல்ல உடுப்பு. இதை வந்து வாஷிங் மிஷினுக்கு போடுவோம். இதில் உடுப்பையும்
பாய்.
இதுக்கோ உள்ளதுக்கே ஃபுல்லாக தான் கிடக்குது. சரி, எல்லா இடத்துலையும் உடுப்பு வந்து பரவி இருக்கிறேன். வந்து அதில் எடுத்து வைப்போம். இது இது இந்த உடுப்பெல்லாம் வேறு இதில் போட்டது.
நானே நானே
ஆ நானே நானே அம்மா வேலை செய்ய போகணுமா இந்த நேரம்? நானே
ஆ நீ என்ன நாளோ வேலை செய்யணும்.
ஏன்னா அதான் வேலை.
ஆ
தலானி இங்க கிடக்கு.
இந்த ரூமை வந்து ஒதுங்க வச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து அதை ஒவ்வொ ஒவ்வொரு நாளும் தான் ஒதுங்க வைக்கிறேன். நானாக வந்து அடுத்த நாள் வந்து கொப்பி ஆகிடும். அதுக்கு காரணம் வந்து அக்ஷயாவும் தம்பியும் தான். என்னென்னு பார்த்தா அவ தான் உடுப்பெடுத்து போடுறது. அவையோட விருப்பப்படி அவை அவைக்கு வந்து எது விருப்பமான உடுப்போ அதை தான் போட்டு கொள்ளுவினம். அப்போ என்னென்னா ஒரு உடுப்பு எடுக்கிறதுக்கு எல்லா உடுப்பையும் எடுத்து கிளறுவினம். அப்போ உடுப்பு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டு ஒரு உடுப்பு அதில் எடுத்து போட்டு அதை வந்து அடுக்க மாட்டேனோம். அப்போ எனக்கு தான் வேலை கூட. அதே மாதிரி தான் இந்த பெட்ஷீட்டு எடுத்து விளையாடி போட்டு இந்த பெட்ஷீட்டை வந்து தையல் மிஷின்னா அப்படி வந்து போத்து விட்டேன்னா அப்போ அந்த பெட்ஷீட்டை வந்து எடுத்து நேற்று விளையாடினவே. அதுக்கு பிறகு வந்து அது அப்படியே இருந்தது. அப்போ நான் இன்றைக்கு வந்து திருப்ப பழைய மாதிரி திருப்ப வந்து இதை போத்து விட்டுருக்குறேன். இது வந்து தம்பி வந்து போனால் தட்டி விழுத்தி போட்டார். மெத்தையில் இருந்தபடியாக பரவாயில்லை. நான் வந்து கூட்ட போகிறேன்.
இந்த பலூன், இந்த பால்,
தள்ளுங்கம்மா கூட்ட. எங்கே அக்ஷயா இதை காணையில் ஓ சேர் கட்டிக்கிட்ட.
இது நான் நான் இங்க லைட்டு பட்டுது.
ஆ தள்ளுங்கம்மா. நிச்சயமா. பாய்
பாய்.
பாய். இப்போ வந்து வீட்டு வேலையை எல்லாமே முடிஞ்சுது, எல்லாமே ஒதுக்கியாச்சு. இந்த நாளை நானும் எல்லா வேலையும் செய்வேன். ஆனால் வந்து திரும்ப திரும்ப குப்பையாக்கி விடுவேன். இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு, எல்லாத்தையும் வந்து ஒதுங்க வச்சாச்சு. அடுத்ததாக வந்து இதோட வேலை முடிஞ்சதாண்டு பார்த்தா இல்லை. அடுத்ததாக வந்து என்ன வேலை இருக்குன்னா முத்தம் கூட்ட வேணும். இப்போ வந்து முத்தம் கூட்ட போகிறேன். ரங்கையில ஓ வெளியால வராத, எங்க புழுதி அம்மா கூட்டி போட்டு வரேன் சரியா? வெளியால வரக்கூடாது, புழுதி நான் கூட்டி போட்டு வரேன்.
என்னம்மா?
இங்கே வாங்க, இங்கே இங்கே வந்து பாருங்க.
இப்போ இந்த முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து இப்போ முத்தம் கூட்டி முடிச்சாச்சு. சின்ன அப்படின்ட்டு நினைக்கலாம், இது சின்ன இல்லை, இவ்வளவு இடம் கூட்ட வேணும். பாருங்க, இவ்வளவு இடம் வந்து கூட்ட வேணும். அதில் வந்து குப்பை ஒதுக்கி ஒதுக்கி இருக்கிறேன். இனி வந்து அதை கிடங்கு வெட்டி தான் அதுக்குள்ள குப்பை வந்து இதண்டி இருக்கிறேன். இனி வந்து அதை தாக்க வேணும். இவ்வளவு தான். இந்த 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 பெரிய இவ்வளவு இடமும் வந்து கூட்ட வேணும். இனி வந்து என்ன செய்யணும்னா, அங்கே அவர் குளிச்சு கொண்டிருக்கிறார் தம்பி. இப்போ என்ன செய்யணும்னா, அடுத்த வேலை என்னன்னு சொன்னால் கோழிக்கு வந்து சாப்பாடு வைக்க வேணும். அதை முடிய விட்டு அடுத்த வந்து கிச்சனுக்கு போயிட்டு விடிய காலம்பை சாப்பாடு செய்ய வேணும். இப்போ வந்து கோழிக்கு சாப்பாடு வச்சுட்டு வாரேன். இன்றைக்கு வந்து மேஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அது வந்து கொஞ்சம் சாப்பிடணும் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் இந்த தண்ணி கலந்து அந்த குழைச்ச மாதிரி வச்சா தான் சாப்பிடணும். அதில் இது வந்து வளர் மேசும் குஞ்சு மேசும் அதோட வந்து அரிசி அரிசியும் வந்து கலந்த மாதிரி தான் இப்போ வைக்கிறேன். அவைக்கு தனியாக இது மட்டும் வச்சா சாப்பிடணும் இல்லையா. அப்போ அந்த அண்ணான்னு சொல்லியிருந்தார் கொஞ்சம் மழை வளர் மேசும் கலந்து, அந்த மேஸ் கடைக்கார அண்ணா சொல்லியிருந்தார் வளர் மேசும் கலந்து வையுங்கோண்டு. அப்போ நான் வந்து கொஞ்சம் அரிசியும் வாங்கிட்டு வந்தேன்னா குருணி அரிசி. இப்போ இந்த மூண்டையும் வந்து கலந்து தான் இப்போ வந்து அவைக்கு வைக்க போகிறேன்.
முதல் வந்து தனியாக நான் வைக்க வந்து சாப்பிடையில. இப்போ வந்து வளர் மேஸ், அதோட அரிசி, குருணி அரிசி, அதோட வந்து குஞ்சு மேஸ் மூண்டையும் கலந்து தண்ணியோட கலந்து மாதிரி வச்சாதான் சின்னாக்கல்லானே அப்போ தான் சாப்பிடினா. அடுத்ததாக வந்து கிச்சனுக்கு போக போகிறேன். கிச்சனுக்கு போயிட்டு சாப்பாடு செய்ய போகிறேன். என்னம்மா அம்மா குசினிக்க போய் சமைக்க போகிறேன்ம்மா. இப்போ வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து என்ன செய்கிறது, சாப்பாடு செய்கிறதுன்னே தெரியாது. இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் என்ன சாப்பாடு செய்கிறேன்னே தெரியாமல் இருக்குது. இப்போ லேட் ஆகிட்டு தானே. அப்போ அவலை குழைப்போமா அப்படின்னு யோசிக்கிறேன். என்னென்னா மற்றபடி ஏதாச்சும் நல்ல சாப்பாடு செய்கிறேன் நான், தோசை இட்லி அப்படியெல்லாம் செய்கிறேன். நான் கொஞ்சம் லேட்டாக ஒழும்பிட்டேன். மற்றபடி ஒரு ஆறரை அப்படி ஒழும்புறேன்னா இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஏழு மணிக்கு ஒழும்பிட்டேன். அப்போ நேற்று கொஞ்சம் லேட்டாக படுத்தபடியாக அப்போ இன்றைக்கு வந்து சாப்பாடு செய்ய கொஞ்சம் செய்கிறது கரைச்சல். நீ இப்போ எட்டு மணி எட்டரைக்கு கிட்ட ஆயிட்டு. அப்போ சாப்பாடு செஞ்சு முடியப்போ இந்த ஒன்பதரை ஆயிடும். அதுக்கப்புறம் சமைக்க மத்தியானம் சமைக்க டைம் டைம் எடுக்கும். அப்போ இப்போ வந்து அவலை வந்து ஈஸியாக குளிச்சு சாப்பிடலாம். இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா தண்ணியை விட்டு போட்டு அதை வடிச்செடுத்துட்டு தேங்காய் பூ போட்டு சீனி போட்டு அலுவல் முடிஞ்சுது. இப்போ இதை இதைத்தான் செய்ய போகிறேன். இதை செஞ்சு சாப்பிட போகிறேன். இப்போ வந்து ஈஸியாக வந்து சாப்பாடு இல்லை சாப்பாடு செஞ்சிடலாம் என்று யோசிச்சேன்னா இப்போ வந்து தேங்காய் இல்லை, தேங்காய் இல்லைன்னு இல்லை, தேங்காய் இருக்குது, உரிக்க வேணும். அப்போ வந்து இப்போ வந்து இதை உரிக்க போகிறேன். முதல்ல வந்து எனக்கு க கல்யாணம் கட்டக்கு முன்னம் எனக்கு இது அந்த தேங்காய் எல்லாம் உரிக்கிறது தெரியாது. ஆனால் இப்போ வந்து எல்லாமே பழகியாச்சு. இந்த அருண் வந்து வீட்டில் நிற்கிறேன் தானே, அப்போ நான் தானே எல்லாமே செஞ்சு கொள்ள வேணுன்ற ரீதியில் எல்லாமே வந்து பழகி கொண்டாச்சு. இப்போ வந்து தேங்காய் உரி என்ன ஆக்சரன் இதை காட்டி கொண்டு டிங்க போங்க, குளிங்க, போங்க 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 போங்கடா. நோவோ எல்லாருமே ஈஸியாக வந்து சொல்லிட்டு போவீனா என்ன, வீட்டில் தானே சும்மா தானே இருக்கிறீங்க அப்படின்ன மாதிரி. சில இப்போ கூடுதலான குடும்ப பெண்களுக்கு வந்து அந்த ஒரு பேர் வந்து இருக்குது, நீங்கள் வீட்டை வந்து சும்மா தானே இருக்கிறீங்க அப்படின்ன மாதிரி. ஆனால் வந்து இந்த வீட்டில் இவ்வளவு வேலைகள் இருக்குமென்றதை வந்து அவங்களுக்கு தெரியாது. என்ன இப்போ வந்து அவல் செஞ்சு கொண்டிருக்கேன். ஒரு குடும்ப பெண் என்று சொன்னால், அவங்க வேலைக்கு போகலை என்று சொன்னால் அவங்களுக்கு சொல்லப்படுற பேர் வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறது. ஆனால் வந்து அவங்க வீட்டில் எவ்வளவு வேலைகளை செய்யணும் அப்படின்றது வந்து அதுக்கு தெரியாது. அது அதுக்காகவும் தான் இந்த வீடியோன்னு சொல்லலாம். இப்போ வந்து தேங்காய் திருவி சீனி போட்டால் சரி, எங்களோட சாப்பாடு வந்து ரெடி. கொஞ்சம் தள்ளி நில்லுங்கோ, சத்தம் போடக்கூடாது. நேற்று சாப்பாடு தந்தானല്ലോ. நான் தேங்காய் திருவி கொண்டிருக்கேன். இப்போ வந்து சீனி போட்டு குழைச்சா சரி, வேலை முடிஞ்சுது. இந்த கொஞ்சம் வேலை கூடாண்டபடியே தான் நான் இப்படி செஞ்சேன். இல்லாட்டி வந்து சாப்பாடு செஞ்சு கொள்றேன்னா அப்படி செய்ய இயலாது. அது ஆகலும் குறைவு. விடியலை மட்டும்தான் நான் ஒரு நாளுமே வந்து மத்தியானமும் மத்தியானம் வந்து ஒரு நாளுமே சாப்பாடு வாங்கி கொள்றேன் அப்படிலாம் செய்கிறது. அதே மாதிரி வந்து காலமையும் வந்து வீட்டெலாம் செய்கிறேன்னா எனக்கு இயலாத பட்சத்தில் தான் சில நேரத்தில் ஒரு அண்டி வந்து சாப்பாடு கொண்டு போகிறவா, அப்போ அவாட்டை வாங்கி கொள்வேன். இல்லாட்டி வந்து வீட்டெலாம் சாப்பாடு செஞ்சு கொள்வது. இப்போ வந்து அவெல்லாம் இப்போ அதை சாப்பிட்டுட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் பா பா பார்ப்பீங்கள் ஒரே வேர்வையாக இருக்கும். அது அப்படித்தான் ஒரே நிற்காமல் ஒழும்பின நேரத்திலிருந்து ஒரே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதால தான் இதோட வந்து இந்த வீடியோவை வந்து நான் முடிச்சு கொள்கிறேன். ஏன்னு சொன்ன அந்த கிழமை சாப்பாடோட வந்து முழுதாக காட்டுவோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஆனால் வந்து என்னுடைய ஃபோன் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல் அப்படின்னு வந்து காட்டுது. அது வந்து இந்த ஃபோனில் உள்ள பிரச்சனை அதுதான். இப்போ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் மாதிரி வீடியோ எடுத்தாலே ஃபுல் அப்படின்னு மாதிரி காட்டும். அதான் இந்த ஃபோனில் உள்ள பிரச்சனை. மற்றபடி இந்த ஃபோன் ஓகே தான். ஆனால் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. மற்ற என்னென்னு சொன்னால் அடுத்த வந்து இது வந்து பெரிய வீடியோவாக போகுது. முப்பது நிமிஷம் வீடியோ இது வரைக்கும் வந்துட்டுது. அப்போ நான் பின்னேரம் வரைக்கும் காட்டுவேன்னு சொன்னால் ஒரு மணி நேர வீடியோவாக போயிடும். அப்போ அப்படியும் வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதால் வந்து நான் இதை வந்து இதோட வந்து முடிச்சு கொள்கிறேன். இனி வந்து மத்தியானம் வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் இனி வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இந்த வீடியோ போடலாம். மற்றும்படி என்ன செய்வேன்னு சொன்னால் என்ன செய்வேனண்டா இனி வந்து யூ யூடியூபுக்கான வீடியோ வந்து செய்வேன். அதுக்கு பிறகு தம்ப்லைன் செய்ய அதுகளுக்கு ஒரு ரெண்டு மணித்தியாலம் போகும். எடிட் பண்ணி தம்ப்லைன் செய்து போட அதுக்கு ஒரு ரெண்டு மணித்தியாலம் போகும். அதுக்கு பிறகு ஒரு பத்து மணி பத்தரை ஆகும், பத்தரை பதினோரு மணி ஆகும். அதுக்கு பிறகு சமைச்சு அருணுக்கும் வந்து சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கும் வந்து சாப்பாடு தீத்திட்டு அது பிறகு கொஞ்சம் நித்திரை ஆக்கிட்டு நானும் ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் நானும் சேர்ந்து அவையோட படுத்துட்டேன். இரவு கொஞ்சம் படுக்க லேட் ஆகும். அதில் வந்து படுத்துட்டு மற்றது உடுப்பும் துவச்சி போட்டுக்கிறேன் நானே, அதுவும் வந்து காய போட வேணும். அதையும் காய போட்டுட்டு அது பிறகு நித்திரை கொண்டுட்டு அது பிறகு நித்திரையால் ஒழும்பி விடியலை வந்து நாங்கள் டீ குடிக்கிறீங்கள அதை பழகிட்டுது. இப்போ டீக்கு வந்து அடிக்ட் இல்லை. அப்போ அதால் வந்து விடியலை குடிக்கிறதில்ல. பின்ன பின்னேரம் ஒழும்பின உடனே அவைக்கு வந்து வச்சு கொடுப்பேன். அப்போ நானும் கொஞ்சம் குடிச்சு கொள்ளுவேன். அப்போ அதுக்கு பிறகு வந்து அவ டியூஷனுக்கு கொண்டு போகணும். டியூஷனுக்கு கொண்டு போயிட்டு வந்து அதுக்கு பிறகு கோழிகளை மேய விட்டு கோழிகளுக்கு சாப்பாடு கொடுத்து அதுக்கு பிறகு இவைக்கு இரவு சாப்பாடு செய்ய வேணும். இரவு சாப்பாடு செஞ்சுட்டு அதுவும் இவைக்கு வந்து தீத்தி தான் விட வேணும். தீத்தி விட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் அவையோட கதைச்சிட்டு தண்டிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ஃபோன் பார்ப்பேன். ஃபோன் பார்த்துட்டு நித்திரை கொள்வேன். இவ்வளவு தான் இனி செய்ய போகிறது வந்து என்னோட சொல்கிறது டைம் வந்து இருக்காது. முந்தி வந்து அந்த வேலாம் பிறக்கக்கு முன்னம் என்னடா நேரம் போகுது இல்லை அப்படின்னு மைனுச்சுன்னா இப்போ வந்து எனக்கு வேலையோடையே நேரம் போயிடும். இது இது வந்து பெரிய வீடியோவாக போகும். அதால் வந்து நான் இதோட முடிச்சு கொள்கிறேன். உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் நான் ஒரு நாளைக்கு மத்தியானத்துலேருந்து பின்னேரம் வரைக்கும் நான் என்ன செஞ்சு கொள்கிறேன்றதை வந்து நான் போட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு தான் இந்த வீடியோ. அதாவது வந்து உங்களுக்கு மத்தியானத்துலேருந்து பின்னேரம் வரைக்கும் வீடியோ போட வேணும்னு சொன்னால் ஓம் அப்படின்றத வந்து கொமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்காட்டி பிடிக்கலைன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.